இன்றைக்கு உங்களால் சிவா என்று சொல்லப்படுகிற சிவசுப்பிரமணியம் தலைவர் காமராஜ் சாகிற வரை அவரை பார்த்தது கூட கிடையாது. நான் வெளிப்படையா சொல்றேன். ஒன்று. ரெண்டாவது, இந்த உலகத்திற்கு இன்றைக்கு இருக்கிற மக்களுக்கு தெரியாத ஒரு முக்கியமான செய்தியை உங்க டிவியில இப்ப பதிவு பண்றேன். தலைவர் காமராஜ் அவர்கள் சுதந்திர போராட்டம் உச்சத்தில் இருக்கிற போது திரைமறைவாக சில காரியங்களை செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருந்த நேரத்துல போலீஸ் தேடுதவரை. அப்படி தேடுகிற போது திருச்சி மாவட்டம் துறையூருக்கு பக்கத்துல இருக்க பச்சைமலை மேலே ஒரு 2 மாசம் இருக்க வேண்டிய நிர்பந்தம் வந்துச்சு அவருக்கு. 2 மாதம் மலை காட்டுக்குள்ள தங்குறாரு. அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக ஆடு மாடு மேய்ப்பதை போல அவரோடு சிறையில் இருந்த TS Arunachalam என்கிற ஒரு தியாகி அந்த காலத்துல கொடுத்து வந்தார். 2 மாச காலம் காட்டுக்குள்ள போய் லைட் இல்லாம எதுவும் இல்லாம பூரா பூச்சி பல்லி கொசு இதுக்குள்ள தங்கி இந்த நாட்டு சுதந்திரத்துக்காக போராடுகின்ற மன துணிவும் உடல் தெளிவும் இருந்த காமராஜருக்கு ஏசி இல்லாம தூங்க முடியாதுன்னு சொன்னா இவனை கீழ்ப்பாக்கத்தை தான் கொண்டு போய் சேர்க்கணும். அவர் ஒருத்தருக்காக தமிழ்நாடு முழுக்க டிவியில ஏசி போடுறேன்னு சொன்னா இது அசிங்கமா இல்லையா அவங்க பேசுறது? அவர் எந்த ஊர்ல போய் ஏசியில தங்கினாரு, டிவியில தங்கினாரு? இன்னும் பச்சையாக சொல்ல போனால் நான் வெளிப்படையாக கேட்கிறேன், துணிச்சிருந்தா திமுக எவனாவது சொல்லட்டும். 71 தேர்தல் முடிந்தவுடன் ஒரு நாள் நான் மறக்கவே மாட்டேன், நான் பக்கத்துல போன தலைவர் காமராஜரோடு, அவருக்கு கொஞ்சம் சுகர் உண்டு, அடிக்கடி யூரின் போக வேண்டிய நிலைமை இருக்கும். அப்பெல்லாம் இந்த இவர் சொல்ற மாதிரி இந்த டிபி மாதிரி இடத்துக்கு போறது வழக்கம். திருச்சியிலிருந்து கரூர் போகிற போது திருச்சிக்கு நடுவுல பெட்டாயத்துல ஒரு இடம் இருக்கு, குளித்தல்ல ஒரு இடம் இருக்கு டிபி, அதுக்கடுத்து மாயனூர்ல இருக்கு. இந்த 3 இடத்துலயும் டிபியையே இடம் கொடுக்க கூடாதுன்னு ஃபுல்லாச்சுன்னு சொல்லி உள்ள நுழைய விடாம பண்ணது அன்றைக்கு இருந்த திமுக ஆட்சி. இது தெரியுமா இந்த பையனுக்கு? அடிச்சு அடிப்படையே தெரியாம பைத்தியம் மாதிரி உளறத நிறுத்திக்கிட்டா நல்லது. இல்லைன்னா இந்த பையனை பற்றி நம்ம சொல்ல வேண்டி வந்துடும்.
ஓகேங்க.
அவர் வந்து ஏசி இல்லாம காமராஜர் தூங்க மாட்டாரு, அதுக்காக ஏசி போட்டேன்னு எங்க தலைவர் கருணாநிதி சொன்னாருன்னு தான் சொல்லியிருக்காரு. இந்த பையன் சொன்னதுதான் உண்மைன்னா கருணாநிதி சொன்னது பொய். இல்லைன்னா 2 பேர்ல யாரு பொய் சொல்றாங்கன்னு சொல்லட்டும். யாரா ஒருத்தர் சொன்னது பொய் தானே?
ஐயா, அது மட்டும் இல்லாம சாகும் தருவாயில கருணாநிதி அவர்களோட கையை பிடிச்சிட்டு நீங்க தான் இந்த நாட்டையும் ஜனநாயகத்தையும் காப்பாத்தணும் அப்படின்னு
தாங்க சொல்றேன். அதாவதுங்க, புத்தியுள்ளவனுக்கு.